இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. He cares for you. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷரை பார்க்கிலும், உங்களுடைய தாய் தந்தையை பார்க்கிலும், உங்களுடைய உறவுகளை பார்க்கிலும், உங்களுடைய நண்பர்களை பார்க்கிலும், கணவன் மனைவியை பார்க்கிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். அவர் அப்படி உங்களை நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். யாருக்காகவும் யாரும் இறக்க மாட்டார்கள். அவ்வளவோ உங்கள் மீது அன்பு கூர்ந்தபடியினால் அவர் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது. அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் இப்போது அறிந்திருக்கிறீர்கள். அதை நம்பி என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இறந்தார் என்று நீங்கள் நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து அவரை உங்களுடைய கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது நீங்கள் அவர் செய்து முடித்த காரியத்துடைய அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு பாத்திரவான்களாக மாறுகிறீர்கள். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி உங்களை அர்ப்பணியுங்கள். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம் அபகுக் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். Habakkuk chapter 2 verse 4. அதனுடைய கடைசி பகுதி சொல்கிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். நாங்கள் எல்லோரும் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நீதிமான்கள் ஆக்கப்பட்டதற்கே ஒரு காரியம் காரணம் நம்முடைய விசுவாசம். நாங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நாங்கள் நம்பி நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது நாங்கள் நீதிமான்களாய் மாறுகிறோம். அது ஒரு விசுவாசம். விசுவாசத்திலே மூன்று வகையான விசுவாசம் உண்டு. கனியிலே சொல்லப்பட்ட விசுவாசம் நம்பிக்கைக்குரிய தன்மை, உண்மைத்தன்மை. எவ்வளவு தூரம் மற்றவர்கள் நம்மை நம்பலாம், எவ்வளவு தூரம் நாங்கள் மற்றவர்களுக்கு உண்மையா இருக்கிறோம், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறோம். அது கனியிலே காணப்படுகிற விசுவாசம். வரத்திலே காணப்படுகிற விசுவாசம் அதுதான் அந்த மலைகளை பெயர்க்கும் விசுவாசம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்மை கொண்டு ஆண்டவர் செய்வதற்கு தேவையான விசுவாசம் அந்த வரத்திலே காணப்படுகிற விசுவாசம்.
இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்க விசுவாசம் ஆண்டவர் மீது நாங்கள் வைக்கிற விசுவாசம் தான். இந்த வசனத்தை அநேக இடங்களே நிருபங்கள் கூட பார்க்கலாம். எபிரேயர் 10:38, ரோமர் 1:17, கலாத்தியர் 3:11. இதுல பவுல் அப்போஸ்தலன் இந்த காரியத்தை எடுத்து பயன்படுத்துறதை நாங்கள் பார்க்க முடியும். இங்கே சொல்லப்பட்ட ஆபகூக்கிலே சொல்லப்பட்ட காரியம், மேலே சொல்லப்பட்ட வசனங்களை நாங்கள் வாசித்தோம் என்று சொன்னால் அங்கே தரிசனத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்திருப்பார் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சொப்பனத்தை காட்டியிருப்பார் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை காட்டியிருப்பார் என்று சொன்னால், எல்லாவற்றால் ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி இருப்பார் என்று சொன்னால், ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், அந்த காரியத்தை நம்புங்கள். என்றால் பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரன் அல்ல. ஆண்டவர் எதை சொன்னாரோ அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். எதை காட்டினாரோ அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நான் ருசித்து பார்த்திருக்கிறேன். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில என்னத்தை காட்டினாரோ, என்னத்தை சொன்னாரோ அதை செய்திருக்கிறார். இனியும் அவர் செய்வார் என்று நான் அவர் மேலே விசுவாசமா இருக்கிறேன். என்று அவர் நம்பிக்கைக்குரியவர். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் நம்பிக்கைக்குரியவர். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் என்ன காரியத்தை உங்களுக்கு சொல்லியிருக்காரோ அந்த காரியத்தை நம்புங்கள். விசுவாசத்தை இழந்து விடாதீர்கள். இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் சொன்ன காரியம், இங்க சொல்லப்பட்டிருக்கிற தரிசனம் குறித்த காலத்துக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, காத்திரு. அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. ஆமென். ஆண்டவர் என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காரோ அந்த காரியங்களை நம்புங்கள், தொடர்ந்து நம்புங்கள். உங்களுடைய விசுவாசத்தை இழந்து விடாதீர்கள் என்று இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அதை மற்ற விதத்திலே சொல்ல போனால் அவிசுவாசத்தினாலே நீதிமான் சாவான். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், அவிசுவாசத்தினாலே நீதிமான் சாவான். நாங்கள் சாவது, அதாவது நம்பிக்கை இழந்த காரியத்தை ஆசீர்வாத குறைச்சலா இருப்பது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. நாங்கள் பிழைத்திருக்கும்படியாக, ஆண்டவருக்குள்ளே ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக கர்த்தர் என்ன சொன்னாரோ அந்த காரியத்தை நம்புங்கள் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆகிய நம்முடைய விசுவாசத்தை இழந்து நாங்கள் எங்களுடைய காரியங்கள் ஆசீர்வாதங்கள் செத்து போகாதபடி, ஆண்டவர் சொன்ன காரியங்கள் எங்களுடைய அவிசுவாசத்தினாலே நாங்கள் பெற்றுக்கொள்ளாதபடி, வேதத்தை பார்க்கும்போது ஆண்டவர் அவர்களுடைய அவிசுவாசத்தினாலே அநேக அற்புதங்கள் அந்த இடத்துல செய்யாமல் அவர் போனார். அதற்கு காரணம் அவர்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போனது. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு மறுபடியும் நினைப்பூட்டுகிறார். நான் சொன்ன காரியம் நடக்கும், தாமதித்தாலும் காத்திரு, விசுவாசத்தினாலே நீ பிழைக்க வேண்டும். நான் உனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீ சுதந்திரிக்கும்படியாக தொடர்ந்து விசுவாசம் உள்ளவனாயிரு, தொடர்ந்து விசுவாசம் உள்ளவராயிரு என்று கர்த்தர் இன்றைய நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார். ஆகையால் விசுவாசத்தினாலே நாங்கள் பிழைக்கும்படியாக கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து தொடர்ந்து அவர் மேல் விசுவாசமா இருப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.